அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக அமைச்சரவை மாற்றம், யார் உள்ளே யார் வெளியே? பதினெட்டாவது மக்களவை தேர்தல் தமிழகத்தில் நிறைவு பெற்றதிலிருந்து அதிமுகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் தொடர்ந்து வெடித்த வண்ணம் உள்ளது. திமுகவில் அமைதியாக இருந்தாலும் கூட திமுகவின் முதலமைச்சராக இருந்து வரக்கூடிய திரு முக.ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு ஓய்வெடுக்கச் சென்றார். அந்த ஓய்வின் பொழுது தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்தும் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுக தரப்பிலிருந்து யார் யாரை அமைச்சர் பொறுப்புக்கு நியமனம் செய்யலாம் என்பது குறித்தும் ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக இரண்டு புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அவர் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒன்று, தமிழக உளவுத்துறை கொடுத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும், மற்றொன்று அவரது மருமகனான சபரீசன் தலைமையில் இயங்கக்கூடிய பெண் அமைப்பின் புள்ளி விவரங்களை வைத்தும் அவர் ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. தமிழக அமைச்சரவையில் ஒரு சில நெருடல்கள் தொடர்ந்து இருந்து வருகிறது. அதை உடனடியாக களை எடுக்க வேண்டும் என்று முதல்வர் விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள எம்எல்ஏக்களினுடைய அடிப்படையில் முப்பத்தைந்து பேர் அமைச்சரவையில் இடம்பெறலாம். தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் உள்ளார்கள். பதினைந்து சதவீதம் பேர் அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முப்பத்தைந்து பேர் அமைச்சராக இருக்கலாம். தற்பொழுது தமிழகத்தில் முப்பத்தி நான்கு பேர் அமைச்சரவையில் உள்ளார்கள். பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜி போன்றோர்கள் ஊழல் காரணமாக அமைச்சரவையிலிருந்து இடையில் விடுவிக்கப்பட்டார்கள். பொன்முடி ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை பெற்றதால் அவர் மீண்டும் அதே துறையை பெற்றுக்கொண்டு அமைச்சராகிவிட்டார். செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஒரு வருடமாக சிறையில் இருந்து வருகிறார். அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு வருகிறது. ஜூன் மாதம் அவர் வெளியாகி விடுவார். அதன் பின்பு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அவரது ஜாமீன் ஜூலை மாதம் வரை நீட்டிக்கப்பட்டு விட்டது. எனவே மீண்டும் அவர் அமைச்சராவதற்கான வாய்ப்பு குறைவு என்றே சொல்லப்படுகிறது. ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பின்பு மத்தியிலும் தமிழகத்திலும் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக வயதில் மூத்த, உடல்நிலை சரியில்லாத ஒரு சில அமைச்சர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக புதியவர்களுக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுக்கலாம் என்று திமுக கருதுவதாக சொல்லப்படுகிறது. இதில் வயது மூப்பின் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் உள்ள மூன்று அமைச்சர்கள் பெயர்கள் இடம்பெறுகிறது. ஒன்று, நீர்வளத்துறை அமைச்சரும் திமுகவினுடைய பொதுச் செயலாளருமாக இருந்து வரக்கூடிய துரைமுருகன் அவர்கள். இவர் வயது மூப்பின் காரணமாக சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக அரசு வெற்றி பெற்றவுடன் அமைச்சரவை உருவாக்கப்பட்ட போது துரைமுருகன் அவர்களுக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டது. பின்பு துரைமுருகன் அவர்கள் கெஞ்சி கூத்தாடிதான் இந்த துறையை பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவருக்கு வருமானமே இல்லாத நீர்வளத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு குவாரிகள் துறை அவருக்கு ஒதுக்கப்பட்டது. தற்பொழுது மீண்டும் அமைச்சரவை மாற்றம் நிகழும் பொழுது துரைமுருகனை மாற்றலாம் என்ற திட்டத்தில் இருப்பதாகவும், அதே சமயத்தில் துரைமுருகன் அவர்களோ அமைச்சரவையில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று எண்ணுவதாகவும், ஒருவேளை நீர்வளத்துறையில் தொடர்ந்து மத்திய அரசால் நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது, தொடர்ந்து ஐடி ரெய்டும் நடந்து வருகிறது. அமைச்சரவை மாற்றம் நிகழ்த்த தன்னிடம் கேட்டால் நீர்வளத்துறையை விட்டு கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக சட்டத்துறையை பெற்றுக்கொண்டு அதே போன்று குவாரிகள் துறையை தானே வைத்துக்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக அவரது தரப்பு செய்திகள் கூறி வருகிறது. இதேபோன்று கே kkssr இவரும் வயது மூப்பின் காரணமாக சிறப்பாக செயல்படவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இவரும் அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது இவரது அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதேபோன்று ராணிப்பேட்டை அமைச்சராக இருந்து வரக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அமைச்சராக இருந்து வரக்கூடிய கைத்தறித்துறை அமைச்சரான காந்தி அவர்கள், இவரும் வயதில் மூத்தவர். இவர் தனது மகனுக்கு எம்பி தேர்தலின் பொழுது சீட் கேட்டிருந்தார், ஒதுக்கப்படவில்லை. எனவே இவர் இந்த தொகுதியில் சரியாக பணியாற்றவில்லை என்ற குற்றச்சாட்டும் இவர் மீது நிலவுகிறது. இவர் வயதில் மூத்தவர். இவரது வயது மூப்பின் காரணமாக சுறுசுறுப்பாக இயங்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவுகிறது. எனவே இவருக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு மீண்டும் வழங்கப்படாது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக முன்னாள் நிதி அமைச்சராக இருந்த தற்பொழுது ஐடி துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இவரை மத்திய அமைச்சராக்கும் திட்டத்தில் திமுக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் மத்தியில் ஆட்சி அமைக்கப்பட்டால் அப்பொழுது திமுகவிலிருந்து ஒரு சிலர் அமைச்சராக்கப்படலாம். திமுகவின் மூத்த தலைவர்களாக இருந்து வரக்கூடிய டி ஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி, கனிமொழி போன்றோர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு கேட்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வெற்றி பெற்ற பொழுது சேலம் மாவட்டத்திலிருந்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார். சேலம் மாவட்டத்திற்கு திமுக அமைச்சரவையில் அமைச்சர் இல்லை. எனவே பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு தமிழக அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினர்களில் இரண்டு அமைச்சர்கள் ஏற்கனவே இருந்தார்கள். சிறுபான்மையினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாமா என்ற யோசனையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று பெண்களுக்கும் குறைவான அளவிலேயே அமைச்சரவையில் வாய்ப்புள்ளது. பெண்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கலாமா என்ற யோசனையில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அமைச்சரவையில் ஒரே ஒரு இடம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. சி வி கணேசன் அவர்கள் அமைச்சராக இருந்து வருகிறார். நாடார்கள், யாதவர்களுக்கும் அமைச்சரவையில் முக்கியத்துவம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதுபோன்று சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியில், சமூக நீதி ஆட்சி செய்கின்ற அரசவையில் சமூக நீதி அடிப்படையில் அமைச்சரவையில் அனைத்து சமூகத்திற்கும் அவர்களினுடைய விகிதத்தின் அடிப்படையில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. இது மட்டும் அல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையில் இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்று சமீப காலமாக சொல்லி வருவதாக கூறப்படுகிறது. இவற்றை அனைத்தையும் கருத்தில் கொண்டு அமைச்சரவையில் சமூக நீதி அடிப்படையில் வாய்ப்புகள் வழங்கப்படுமா அல்லது அவர்கள் இஷ்டத்திற்கு அமைச்சரவையை உருவாக்குவார்களா என்பது தேர்தல் முடிவுக்கு பின்புதான் தெரிய வரும். மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜூலை மாதத்திற்கு பின்பு வெளியே வந்து விடுவார். அப்பொழுது செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அவர் வகித்து வந்த முக்கிய துறைகளில் ஒரு துறையை ஒதுக்கப்படும் என்றும் மீதமுள்ள ஒரு துறைக்குத்தான் புதிய அமைச்சர் யாராவது தேர்ந்தெடுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. தற்பொழுதைய நிலையில் தமிழகத்தில் இரண்டு அமைச்சர்கள் மாற்றப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதில் இரு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கவும் திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. நன்றி.